குழம்பு நல்லா கொதிச்சிச்சு. மிளகுத்தூள் மட்டும் போட்டுட்டுனா இறக்கிடலாம். பட்டையை கொஞ்சம் மிளகுத்தூள் எடுத்துன்னு வா. ஆ, இதோ வந்துட்டேன்டி. பார்த்து வா, பார்த்து வா. குழம்பு நல்லா கொதிச்சுட்டாடி. ஆ, குழம்பு நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சே வந்துச்சு. மிளகுத்தூள் போட்டோன்னு வச்சுக்க, ஒரு கொதி வந்தோன்னே இறக்கிடலாம். ரொம்ப கொதிக்க வச்சா கசக்கிற மாதிரி இருக்கும். சரி, மிளகுத்தூள் போதுமான்னு பாரு. இவ்வளோ மிளகுத்தூள் எதுக்கு? கொஞ்சம் இருந்தால் போதும். 50 மிளகு வாங்கி வச்சிருந்தேன், அதை அம்மியில் போட்டு அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். எவ்வளோ வேணுமோ போட்டுக்கோ, தேவையான அளவு. கொடு இப்படி. ஏண்டி, கண்ணு ஆப்ரேஷன் பண்ணி உனக்கு தான் 2 மாசத்துக்கு மேலே ஆகி போச்சே, இன்னும் அந்த கருப்பு கண்ணாடி மாட்டின்னு இருக்கேன்? அது ஒன்றும் இல்லடி, வெயிலா இருக்குல்ல, கண்ணு கூசுற மாதிரி இருக்குது. நம்ம வெயில்ல எங்கே வெளியில போகிறதா இருந்தால் அந்த கண்ணாடி மாட்டிப்பேன். அப்போ வந்து சுரியல்னு கண்ணு அடிக்காது. அதனால அந்த கண்ணாடி பத்திரமா வச்சு போட்டுருக்கேன். இது கூட நல்லா கூலிங் கிளாஸ் மாதிரி நல்லா தான் இருக்குது. போதும். இன்னும் சாதம் பொங்கு வரல. என்ன, நான் தான் வந்து மீன் குழம்பு வச்சு தரேன் சொன்னேன்ல, சுறா மீன் குழம்பு. அதுக்குள்ள சாதத்தை வடிச்சு ரெடியாக வச்சிருந்தீங்கன்னா இப்போ குழம்பு கொதிச்ச உடனே உன் மருமகளுக்கு போட்டு கொடுத்துருக்கலாம்ல, நல்லா சுட சுட சாப்பிட்டுருப்பல்ல. சுட சுட சாப்பிடலாமாவா? சுட சுட கொதிக்க கொதிக்க சாப்பிட தேவையில்ல. போட்டு கொஞ்சம் ஆற வச்சுட்டு கொஞ்சம் திட்டமான சூடில் சாப்பிட சொல்லியிருக்கலாம். இந்த சாப்பாடே அந்த கொதி வந்து இன்னும் பொங்கு வரல. எப்போ அது ரெடியாக வருது? சரி, நீ வந்து குழம்பு வைக்கும் போது அடுப்பத்தை வச்சு ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கும்முன்னு இருந்துட்டேன். குழம்பு சீக்கிரம் ரெடி ஆகிடும்டி, சாதம் வேகத்துக்கு லேட் ஆகும். சாதத்தை முன்னாடி கழுவி போட்டுக்கலாம்ல. சரி வா, உட்காரு வா. உன் மருமக என்ன பண்ணுறா? குழந்தைக்கு இப்போ தாண்டி பால் கொடுத்தா தூங்க வச்சுனுக்கா, அந்த தொட்டியில் போட்டு ஆட்டினுக்கா. குழந்தைக்கு போயிட்டு பசும்பால், இந்த புட்டி பால், இந்த பவுடர் பால்லாம் கொடுத்துன்னு இருக்கீங்க. தாய்ப்பால் சுரக்கலையா, அதனால பாலுக்கு மாறிட்டீங்களா? நல்ல ஆளுங்க தாண்டி அம்மா நீங்கள். ஏண்டியா, உனக்கு உன் மாமியார் உன் அம்மாலாம் சொல்லி தரலையா, இந்த மாதிரி குழந்தை பெற்றவங்களுக்கு இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுக்கணும், அப்போ தான் பால் நல்லா சுரக்கும் அப்படின்னு சொல்லிட்டு? எங்கள் மாமியார் எங்கள் அம்மாலாம் இதெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. அது பால் சுரக்கிறதுக்கு தான் செஞ்சு கொடுத்தாங்கன்னு எனக்கு அதெல்லாம் ஞாபகமே இல்லை. ஏன்னா நார்மலாகவே எனக்கு வந்து பால் சுரக்கும் குழந்தை பிறந்த உடனே. என் மருமகள் தான் பால் சுரக்கல, உடம்புல சத்து கம்மியாக இருக்குது சொல்லிட்டு நான் நினச்சிட்டு இருந்தேன். இதெல்லாம் செஞ்சு கொடுத்தா பால் சுரக்குன்னு எனக்கு தெரியவே தெரியாதுடி. நல்ல ஆள் தான் போ. என்ன குழந்தைக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தலைக்கு ஊற்றும் போது அந்த கார மருந்துல ஊத்துறீங்களா இல்லையா? அந்த ஜாதிக்காய் மாசிக்காயெல்லாம் அரைச்சி ஊத்துறீங்களா? அதெல்லாம் எனக்கு தெரியலடி. அவள் தான் குழந்தைக்கு தலைக்கு ஊத்துறா, நான் ஊத்துறது இல்லையே. அப்போ நீ வீட்டில் என்ன தான் பண்ணின்னு இருக்க? ஏண்டி, குழந்தை அழுதுச்சுன்னா பார்த்துப்பேன். அப்புறம் வீட்டை பிறகு வாசல் பக்கம் தண்ணி பிடிச்சி வந்து ஊத்துறது அதெல்லாம் செய்கிறேன்டி. குழந்தை பார்த்துக்கலாம், அவள் தண்ணி பார்த்துக்கிறா. இப்போ பெரியவனே எதுக்கு தண்டத்துக்கு இருக்கிற பொழுது வீட்டில் குழந்தைக்கு வந்து மிளகு, ஜீரகம், கொஞ்சோண்டு பூண்டு, கொஞ்சோண்டு பெருங்காயம், கொஞ்சம் மஞ்சத்தூள், இதெல்லாம் அந்த வேப்பம் கொழுந்து இதெல்லாம் நல்லா நசுக்கி அதை மூட்டை மாதிரி கட்டி தண்ணியில் ஊற வச்சு, சுடு தண்ணியில் ஊற வச்சு அதை தலைக்கு ஊற்றும் போது ஊற்றுனா சளி கிளி பிடிக்காது, குழந்தை நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். அதெல்லாம் கூட பண்ண மாட்டேங்கிறீ. என்னதான் பொம்பளையா நீ தெரியலையே. உன்னை நம்பி எப்படியே உன்னை சம்மதி காய்ச்சி குழந்தைய அமுச்சு விட்டா? அதெல்லாம் என் மருமகளே பண்ணுறான்னு நினைக்கிறேன்டி. ஒரு நாள் வேப்பம் வந்து கிளீன் இருந்தா பார்த்தேன். அதெல்லாம் அவ்வளோதான் பண்ணுறான்னு நினைக்கிறேன். ஆமாம், உனக்கு ஊர் கதை ஊர் நியாயம் பேசுறதுக்கே நேரம் பத்தாது. நீ எங்கேருந்து பேரனை பார்க்க போகிற? அப்புறம் அந்த ஜாதிக்காய் சாதத்தில் போட்டு வேக வச்சு தேய்ச்சி அந்த குழந்தை கொஞ்சம் நாக்கில் தடவுவாங்க ஜாதிக்காய் மாசிக்காலாம். அதெல்லாம் பண்ணுங்கடி, அப்போ தான் குழந்தைக்கு சதை பிடிக்கும். கொஞ்சம் லேசாக ஒரு ஒரு துளி வச்சா போதும். அதுக்குன்னு ஒரு காயை தேய்ச்சி தடவிட போறீங்க. சரி சரி சொல்கிறேன், நீ மருமகிட்ட நீ சொல்லுடி. இந்த காலத்து பசங்களாம் படித்த பசங்களா இருக்கிறாங்க, இதெல்லாம் செய்கிறாங்களா செய்யலையான்னு ஒன்றும் தெரியல. பெரியவ நீ தானே கூட இருந்து அதெல்லாம் பார்க்கணும். எங்கடி நம்ம கிட்ட போனாலே எல்லாம் எங்களுக்கு தெரியும். நீங்கள் போய் உட்காருங்க, வயசான காலத்துல எதுக்கு இதெல்லாம் கஷ்டப்படுறீங்க, போய் உட்காருங்க உட்காருங்க அமுச்சு விட்டுறா. அவளே செஞ்சுக்கிறா எல்லாத்தையும். இதெல்லாம் செஞ்சாதான் குழந்தைங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியெல்லாம் இருக்கும். இயற்கை மருந்தெல்லாம் வந்து நல்ல சைடு எஃபெக்ட் எல்லாம் சொல்கிறாங்க பாரு, இந்த பக்க விளைவு அதெல்லாம் ஏற்படுத்தாது. இந்த இங்கிலீஷ் மருந்து, இந்த பாட்டில் வர மருந்தெல்லாம் ஊற்றி ஊற்றி குழந்தைங்கள நோய் எதிர்ப்பு சக்தியை குறைச்சி போடுறீங்க.
அது சின்ன குழந்தை, மருந்து கிருந்தெல்லாம் எதுவும் கொடுக்காதீங்க, புரியுதா? இந்த மாதிரி மிளகு ஜீரகம்லாம் அதெல்லாம் கொடுத்து காரம் மருந்து கொடுத்துன்னு வச்சுக்கேன், குழந்தை நல்லா சாப்பிடும், நல்லா பசிக்கும், அதுக்கு நல்லா சதெல்லாம் பிடிக்கும்டி. இந்த மூணு சொல்கிற அவ எதுனா ஒரு சளி பிடிச்சிச்சுனாலும் ஒரு அச்சன் தும்முனாலும் அவ தூக்கி ஹாஸ்பிட்டல் கொடுக்குவா. சரி சரி விடு. இந்த குழம்புல வச்சு கொடுக்குறோம் பார்த்தியா, அதனால சாப்பிட்டு வச்சுக்க, நல்ல பால் சுரக்க அவளுக்கு. குழந்தைக்கு அந்த பால் தாய்ப்பால் குடிச்சிட்டு நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியும் உடம்புல உருவாகும். பக்கத்துக்கு நாகப்பூச்சிமே தம்ம துண்டு இருக்குது பாரு, 3 மாதம் குழந்தை மாதிரியா இருக்குதே.
என்னத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சா? வாசனை வீட்டுக்குள்ளே வரைக்கும் வருது.
ஆ ரெடி ஆச்சு ரெடி ஆச்சு. இன்னும் 2 கொதி வந்துச்சுன்னு வச்சுக்க இறக்கிடலாம்.
ஆ சரிங்க பாட்டி.
எடே மஞ்சள் குழந்தை தூங்கிட்டானா?
ஆ தூங்கிட்டாத்த, பாட்டு பாடி தூங்க வச்சேன். எங்கே கொஞ்ச நேரத்தில் அப்படி தூங்கவே இல்லை, அமக்கலம் பண்ணினே இருக்கு, அழுதுன்னே இருக்குது. தூங்கினா தானே நான் எதுனா ஒன்று ரெண்டு வேலை செய்ய முடியும். அவனையே தூக்கி வச்சுன்னு இருக்க முடியுமா?
குழந்தைக்கு வயிறு நிறைய பால் கொடுத்தோன்னா அது கம்மன் தூங்கிடும். அது பசியில் அழுவுது. இந்த பவுடர் பால் இந்த பசும் பால்லாம் தண்ணியாக தான் இருக்கும். அதனால டக்கு டக்குன்னு பசி எடுக்கும் குழந்தைக்கு. இந்த குழம்பு வச்சிருக்கேன் பார்த்தியா, இதை சாப்பிடு, எப்படி பால் சுரக்குது மட்டும் நீ பாரு. பூடெல்லாம் நிறைய போட்டிருக்கேன்.
ஆ சரிங்க பாட்டி. சாதம் கொதி வந்துடுச்சிங்களா?
ம், அதனால தான் இப்போ வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்குது. முன்னாடியே அரிசி கழுவி போட்டுருந்தீங்கன்னா அந்த சாதம் ரெடியாக இருக்குல்ல.
எங்கே பாட்டி, குழந்தை அழுதுனே இருந்துச்சு, அதை தூக்கி வச்சுன்னு இருக்கிறதுக்கே நேரம் சரியாக இருந்தது. அத்தை கிட்ட சொல்லலாம் பார்த்தா அவங்களுக்கு கண் ஆப்ரேஷன் இப்போ தான் பண்ணியிருக்கு. அதனால் அவங்க வெயிலில் இங்கே அனுப்புறது சொல்லிவிட்டு அவங்கள வீட்டுக்குள்ளேயே வச்சுருந்தேன். இப்போ தான் கழுவி போட்டேன். அதுக்குள்ளே நீங்களே வந்துட்டீங்க குழம்பு வைக்கிறதுக்கு. குழம்பு வேலையை முடிஞ்சிச்சு, நான் சாதம் ரெடி ஆகல.
குழந்தை தூங்கும் போதே தான் எல்லா வேலையும் செஞ்சுக்கணும், உனக்கு தேவையான வேலை எல்லாத்தையும். வேறு நானும் தூக்கி வச்சிருப்பேன், அவங்க அம்மா தான் வேணும்னு அதை அடம் பிடிக்கும். தூக்கி வச்சே பழக்கப்படுத்தாதீங்க. கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் அப்படி கேப் போட்டு கேப் போட்டு தூக்குங்க. அப்படியே 24 மணி நேரம் தூக்கி வச்சிருந்தீங்க வச்சுக்க, அதுக்கப்புறம் அது அழதான் செய்யும். கீழே போட்டால் தூங்கவே தூங்காது, முடியிலேயே தூங்கணும். நீங்கள் தூக்கி வச்சுனா இருந்தால் எப்படி வேலை செய்வீங்க? குழந்தைக்கு வந்து 3 மாதம் ஆயிடுச்சா இப்போ. காலையில் வெயில் வருது பார்த்தியா, ஒரு 6 மணிக்கு 7 மணிக்கு இப்படி 8 மணிக்கெல்லாம் அப்போ வந்து லேசாக குழந்தை மேலே வெயில் படுற மாதிரி எடுத்துகிட்டு வந்து வாசலில் ஜன்னலாண்ட அப்படி வச்சு அந்த குழந்தைய வைங்க. அப்போ வந்து அந்த சூரிய ஒளி வந்து குழந்தை மேலே படணும். அது வந்து விட்டமின் டி இருக்குன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ரொம்ப நல்லது குழந்தைக்கு. வீட்டுக்குள்ளேயே வச்சுருக்காதீங்க. கொஞ்சம் லேசாக சாயங்கால டைமில் இந்த காலை டைமில் வீட்டுக்குள்ளேயே வெளியில எடுத்துன்னு வராதீங்க குழந்தைய. அந்த சூரிய ஒளி படுற மாதிரி வச்சுக்கோங்க. அதெல்லாம் எனக்கு தெரியும் கமலா, அதெல்லாம் நான் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஒரு குழந்தை பெற்ற வீட்டில் எவ்வளோ வேலை இருக்குது.
சரி, குழம்பு கொதிச்ச உடனே இறக்கிடுவா. நீங்கள் ரெண்டு பேரும் உள்ளே போய் உட்காருங்க.
இருக்கட்டுமா, குழம்பு ரெடி ஆன உடனே இறக்கிட்டு போகிறேன்.
சரி, அவன் தூங்கின்னு இருக்கான். அவன் எழுந்துக்கிறதுக்குள்ளே நான் போய் குளிச்சுட்டு வந்துட்டேங்களா?
சரி போ போ, குளிச்சுட்டு வா. நீ வரத்துக்குள்ள சாப்பாடு ரெடி ஆகிடும். வந்தோடனே சாப்பிடு.
ஆ சரிங்க பாட்டி. அத்தை, எனக்கு அந்த துண்டு மட்டும் எடுத்து வந்து போடுறீங்களா?
ஆ போ, எடுத்துன்னு வரேன். மற்ற துணியெல்லாம் எடுத்துங்க.
ஆ அதெல்லாம் எடுத்துக்கினேன். துண்டு மட்டும் தான் காய வச்சிருந்தேன், அது மட்டும் தான் காயாமல் இருந்தது. அதை மட்டும் எடுத்து வந்து போடுங்க.
ஆ சரி போயிட்டா. சின்ன பொண்ணாக இருக்கா, அவளுக்கு எதுவுமே தெரிய மாட்டேதுல்ல. ஆமா, என்னை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசவே மாட்டா. அதான் நல்லா ஏமாத்தின்னு சுற்றி இருக்க போல இருக்குதே. நீ வேற சும்மா ரெடி. சாதம் இப்போதான் கொதி வந்திருக்குது. இந்த அரிசி சீக்கிரமா வந்துருண்டி, இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் வச்சிடலாம். ஆமாம் ஆமாம், அரிசிலாம் கொஞ்சம் மெலிசு மெலிசாக தான் இருக்குது. அரிசி கிலோ எவ்வளோன்னு வாங்குனீங்க? என் புள்ள ஒரு மூட்டையை வாங்கி வந்து போட்டுட்டாண்டி, எவ்வளோன்னு தெரியலையே. நான் வேணா கேட்டு சொல்லட்டுமா? ம் கேளுடி. என் பையன் வந்து அரிசியை ரெடி பண்ணி அப்படியே கடையில் போட்டுறான்ல, அவன் கிட்ட சொன்னா கூட உனக்கு ஒரு 100 200 கம்மி பண்ணி அரிசி மூட்டை கொடுப்பான். அரிசி நல்லா மெரிசு மெலிசாக தான் இருக்கும். நான் வேணா சொல்லி பார்க்குறேன், எவ்வளோ வாங்குறான்னு உன் புள்ள கேட்டுப்பாரு. அதோட கம்மியாக இருந்துச்சுன்னா என் புள்ள கிட்ட வாங்கிக்கோ. அப்படியா? சரி, என் புள்ள கிட்ட சொல்கிறேன். என் பொண்ணுங்களுக்குலாம் கூட 6 அரிசி மூட்டை எடுத்து வச்சுக்கிறான். அது எத்தனை போய் கொடுக்கணும், நாளைக்கு எத்தனை போய் கொடுப்பான் போல இருக்குது. பரவாயில்லையே, இந்த காலத்தில் தங்கச்சிங்களுக்கெல்லாம் கொடுக்குறானா? பரவாயில்ல, பொண்டாட்டி வந்தவொடனே எல்லாம் மாறி போயிடறானுங்க. அக்கா தங்கச்சி சுத்தமாக மறந்துடுவானுங்க. பரவாயில்ல, உன் புள்ள கரெக்டாக தங்கச்சிங்களுக்குலாம் என்ன செய்யணுமோ அதெல்லாம் கரெக்டாக செஞ்சிடறாண்டி.
ஆமாம் பட்டு, அவன் அந்த விஷயத்தில் கரெக்டாக இருப்பான். ஏன்னா அவனை வந்து யாரும் எந்த சொல்ல சொல்லிடக்கூடாதுன்னு அவனுக்கு. அதனால கஷ்டப்பட்டாவது எல்லாத்தையும் கரெக்டாக செஞ்சிடறான். இப்போ வந்து சின்னவ வேற பசங்களுக்கு மொட்டை காது குத்த போகிற வர சொல்லிருக்கா. அதுக்கு வேற என்ன செய்ய போறான்னு தெரியல. ஏதோ ஒரு சவரம் 2 சவரம் போகணும்னு வேற சொல்லிட்டு போயிருக்கிறா. ஆமாம், அந்த பெரிய பையனுக்கே வந்து 7 வயசு இருக்கும் போல தெரியும். இப்போ தான் மொட்டை காது குத்த போறாள. ஆமாம், இப்போ தான் காது குத்த போறா. அவளுக்கு 5 சவரம் போட நகை இருந்துச்சு பார்த்தியா? போன வாரம் வந்திருந்தாங்கல்ல, அப்போ வந்து 5 சவரமா என் பையன் போட்டுட்டான். அதெல்லாம் வாங்கி தான் போயிருக்கிறா. அது பத்தாதுன்னு இப்போ வந்து 10 நாள் மொட்டை காது குத்த போகிறேன், அதுக்கு ஒரு 2 சவரம் போடுங்க சொல்லிட்டு போயிருக்கிறா. எவ்வளோ கொடுத்தாலும் அவளுக்கு மட்டும் வெடியவே மாட்டேங்குதுமா. அவளும் இந்த வயிற்றுல தான் சுமந்து பெத்தனான்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது. நம்ம கையிலேயே 5 விரலும் ஒரே மாதிரியா இருக்குதா? ஒன்று நெட்டையாக இருக்குது, ஒன்று குட்டையாக இருக்குது, ஒன்று மெலிசா இருக்குது, ஒன்று தடிசா இருக்குது. அந்த மாதிரி ஒரு ஒரு பிள்ளைங்களும் ஒரு ஒரு மாதிரி இருக்குதுங்க. கடைசி பொண்ணு ஒரு மாதிரி இருக்கிறா. என்ன பண்ணுறது? அவளை மட்டும் திருப்தி பண்ணுறதுக்கு இந்த ஜென்மத்தில் முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரேஷன் அரிசி வாங்குறியா இல்லையா? ஆ வாங்குறேன் கமலா. அந்த அரிசி தான் வந்து நாங்கள் இட்லிக்கு தோசைக்குலாம் மாவு அரைக்கிறதுக்கு போட்டுக்கிறோம். இப்போ வந்து அவளால் அந்த குழந்தைய பார்த்துக்கிறதுக்கே கரெக்டாக இருக்குது. அதனால அரிசியில் ஊற வச்சு எடுத்துன்னு போயிட்டு கடையில் கொடுத்து என் பிள்ளை அரிசினை வந்து கொடுத்துட்றான். அதில் வந்து நாங்கள் இட்லியே தோசையாக சுட்டுக்கிறோம். இல்லைன்னு வச்சுக்கேன், அந்த இருக்கு பார்த்தியா ஆட்டுக்குள்ள, அதில் போட்டு தான் ஆட்டி பண்ணிருப்பா. நாங்கள் 3 பேர் தானே, எங்களுக்கு வந்து 15 கிலோ அரிசி தந்துறாங்க. அது எங்களுக்கு இந்த இட்லி தோசையை கரெக்டாக போயிடுது. சாப்பாடுக்கு மட்டும்தான் நாங்கள் அரிசி வந்து தனியாக கடையில் வாங்கிக்கிறோம். அப்படியா? நாங்கள் வந்து அரிசி மூட்டை எடுத்துன்னு போயிட்டு நெல் எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு அரிசியை அரைச்சின்னு வராங்க இல்லையா மிஷினில் போயிட்டு, அப்போ வந்து அந்த நொய்யெலாம் வருது பாரு, அந்த நொய்யெலாம் வச்சுப்போம். அந்த நொய், இந்த ரேஷன் அரிசி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணி மாவு வீட்டிலே அரைச்சிப்போம். ஆமாம், என் மருமக கூட அந்த ஆட்டுக்களை தான் போட்டு அரைப்பா. உளுந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டு வச்சுக்க, நல்லா புசு புசுன்னு இருக்குது இட்லிலாம். ஆமாம், உளுந்து கொஞ்சம் அதிகமாக போட்டால் நல்லா புசு புசுன்னு தான் இருக்கும். உளுந்து கொஞ்சம் கம்மியாக போட்டுட்டுனா கல் மாதிரி இருக்கும், பாறாங்கல் மாதிரி. ஆமாம், அதனால தான் உளுந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுடுவோம் நாங்கள். நம்ம கடையில் வாங்குற வரல நான் என் பையனுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஒரு இட்லி 10 ரூபாய் கிட்ட என்ன வந்துச்சு போல தெரியும். கடையில் வாங்கி ரொம்ப நாள் ஆகுது. ஆமாம் ஆமாம், என் புள்ள வாங்கி வந்து கொடுப்பான் எப்பயாவது என் மருமகளுக்கு. 10 ரூபா 5 ரூபா சொன்னான் இட்லி. ஆனால் எனக்கு கேட்பான் வாங்கி வந்து கொடுக்கட்டாமான்னு சொல்லிட்டு, வேணாப்பா நான் வீட்டில் இருக்க சாப்பாடே சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிடுவேன். 2 இட்லி வாங்கினாலே 20 ரூபாய் 25 ரூபாய் போகுது. எதுக்கு வீட்டில் இருக்க சாப்பாடு சாப்பிட்றத விட்டு எதுக்கு நமக்கு தேவையில்லாத வேலை சொல்லிட்டு வீட்டில் இருக்க சாப்பாடு சாப்பிட்டுருவேன். அவளுக்கு தான் நைட்டில் சாப்பாடு சாப்பிட்டு நான் சொல்லிட்டு இட்லி வாங்கி வந்து கொடுப்பான் மாவு இவ்வளோன்னா. ம்
அத்தை, தலை கட்ட கொஞ்சம் துண்டு எடுத்துன்னு வாங்க அத்தை.
ஏடி, உன் மருமக கூப்பிட்றடி உன்ன. வர வர காதே கேட்க மாட்டேது. அந்த போகிறேன். துண்டு எங்கே காய வச்சிருக்கா தெரியலையா? அடுப்பு சிம்மில் வச்சிருக்கனால குழம்பு கொஞ்சம் நின்று கொதிக்குது. நல்லா கொதிக்கிட்டு கொஞ்சம் சாதம் வந்துச்சுன்னா வச்சுட்டுனா மஞ்சுக்கு சாப்பாடு போட்டு கொடுத்துடலாம்.